வணக்கம் dpk talks. Baakiyalakshmi சீரியலில் ezhil கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த விஜே விஷால் அவர்கள் சீரியலை விட்டு விலகிட்டார்னு நமக்கு தெரியும். விஜே விஷால் அவர்கள் இப்போது ரீசெண்டாக தன்னோட சோஷியல் மீடியாலேயே தான் ஒரு புது படத்தில் நடிக்க போகிறதாகவும் என்னோட புது வாழ்க்கை தொடங்க போகுது, அதுக்கான முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லியிருந்தார். விஜே விஷால் அவர்கள் சீரியலில் nila பாப்பா அவங்களோட ரொம்பவும் க்ளோஸாக ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பார். ரியல் லைஃப்லேயுமே அவர் அப்படி தான். அப்படி அவர் கடைசியாக nila பாப்பா அவங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நிலையில் இந்த சீரியலில் கோபியா நடித்த சதீஷ் அவர்கள் என்னோட மகன் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும், அவனுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லி ரொம்பவும் நெகிழ்ச்சியாக விஜய் விஷால் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு கோபி அவர்கள். இனியாவா இந்த சீரியல் நடித்த நேஹா அவங்களும் என்னோட அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி ரியல் லைஃப்லேயுமே அண்ணன் அப்பாவாக பழகியிருக்காங்க. அதனால் எல்லோருமே அவரோட புது படத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. dpk talk சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை விஜய் விஷால் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். விஜய் விஷால் அவர்கள் அடுத்து என்ன திரைப்படத்தில் நடிக்க போகிறாரு என்னன்றதை கூடிய விரைவில் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அந்த அறிவிப்பையும் நம்ம அப்டேட்டாக கொடுப்போம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.